நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது பாருங்கள், எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்கள். லைட்டு அண்ட் டார்க்கு. இந்த மாதிரி வந்து வெளிப்புற சுவருக்கும் உள்புற சுவருக்கும் நீங்கள் லைட்டு அண்டு டார்க்கு நீங்கள் வந்து சூஸ் பண்ணும்போது உங்கள் வீடு வந்து அழகாக இருக்கும். அதுக்கு தான் வந்து உங்களுக்காண்டி இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கலர் கிட்ட இப்போ வந்து நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து கலர் பண்ணிக்கலாம். என்ன கலர் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கலரை குழப்ப தேவையில்ல. மேலே லைட் கலரும் கீழே டார்க்கும் இருக்கும். இதை வெளிப்புற சுவருக்கும் உள்புற சுவருக்கும் நீங்கள் எப்பயும் பண்ணிக்கலாம். உங்களுக்காண்டி ஒரு வீடியோ பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. இந்த மாதிரி நிறையா நண்பர்கள் வந்து கமெண்ட்லையும் கேட்டிருந்தீங்க, கலர் வந்து எங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது பேட்டர்னு. இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கலர் வந்து இதில் காம்பினேஷன் இருக்கும். இது வெளியே அடிச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளேயும் அடிச்சுக்கலாம். உங்களுக்கு கலர் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பெயிண்ட் கடையிலையோ இல்லை பெயிண்ட் நண்பர்கள்ட்டே கேட்டிங்கன்னா அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வீட்டுக்குள்ளே அடிக்கிறது லைட் ஷேட் கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கலர் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம். இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட லைட் ஷேட் பார்த்தீங்களா, எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கலரு. இது நீங்கள் வீட்டுக்குள்ளே அடிச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து எந்த காம்பினேஷன் தேவையில்லை. நீங்கள் போடக்கூடிய டயல்ஸ் டார்க்காக இருந்தால் இந்த மாதிரி லைட் ஷேட் போடுங்க. அப்படி போடும்போது வீடு லுக்காக இருக்கும். சப்போஸ் நீங்கள் கல் வந்து லைட்டாக போட்டிங்கன்னா டார்க் ஷேடில் போகணும். அதுக்கு நான் இன்னொரு கலர் காம்பினேஷன் காட்டுறேன். இது வந்து இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஈஸியாக வந்து லைட் ஷேடு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்கக்கூடியது, இப்போ நீங்கள் பாருங்கள். இப்போ இது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அடிக்கிறது தான். இந்த மேலே இருக்க எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஷேடு தான். இப்போ இதுக்கு மேலே இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலரு. இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த லைட்டையும் போட்டுக்கலாம், இல்லை இந்த செகண்டில் உள்ள டார்க் போட்டுக்கலாம். இதுக்கு கீழே வரக்கூடிய கலர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைடு லைட் அடிச்சுட்டு ஒரு சைடு வந்து நீங்கள் டார்க் அடிக்கலாம். அந்த டார்க்குக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த டார்க் இருக்கும். இந்த டார்க் பார்த்தீங்கன்னா கீழே நிறைய கலர் காம்பினேஷனில் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். இப்போ எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள். இது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஷேடு தான். இந்த கீழே இருக்க கலரை ஒரு சைடு சூஸ் பண்ணிக்கோங்க, இன்னொரு சைடுக்கு வந்து இந்த லைட் ஷேடை சூஸ் பண்ணுங்கள். அப்படி சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு சைடு அழகாக டார்க் போட்டுக்கலாம், ஒரு சைடு வந்து லைட் போட்டுக்கலாம். போடும்போது வீடு ரொம்ப லுக்காக இருக்கும். அதனால் வந்து இந்த லைட் ஷேடு ஒரு மூணு சைடு, இந்த டார்க் வந்து ஒரு சைடு நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து டார்க்கு. இப்போ பெட்ரூமில் வந்து எனக்கு வந்து ரொம்ப டார்க்காக வேணும், இந்த மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் கலராக வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் பாருங்கள்.
எவ்வளோ கலர் இருக்கு பாருங்கள். இதில் உங்களுக்கு ஒரு சைடு மதிலுக்கு இந்த டார்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு சைடு ரூமுகளில் கொடுத்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஹால்லையும் கொடுக்கும்போது ஒரு சைடு நீங்கள் அந்த டார்க் கொடுக்கும்போது இப்போ நீங்கள் வீடு கட்டியிருப்பீங்க, சைடில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறுற சைடில் இந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுத்தீங்கன்னா வீடு அழகாக இருக்கும். மிச்சம் மூணு சைடு வந்து நீங்கள் எப்பயும் போல் லைட் கலர் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெளிப்புற சுவருக்கு வந்துடுவோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அதே காம்பினேஷன் தான், ஈஸியான மெத்தேட் தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு சைடு வந்து இந்த மாதிரி லைட் அடிக்கிறீங்க, அதாவது வீட்டுக்கு வெளிப்புற சுவரில் நான் சொல்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இருக்க இந்த மூணு கலரை நீங்கள் காம்பினேஷன் பண்ணிக்கலாம் பார்டராக. இல்லை ஒரு சைடு இந்த மாதிரி டா லைட் கொடுத்துட்டு ஒரு நடுவில் வந்து இந்த மாதிரி டார்க் கொடுத்துட்டு கீழே வந்து இந்த பார்டரை கொடுத்துக்கலாம். அதாவது வீட்டோட நெத்தி இருக்கும், அந்த நெத்தியில் வந்து இந்த காம்பினேஷனில் கொடுத்துக்கலாம். இப்படி கொடுத்தீங்கன்னா வீடு வந்து உங்களுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்கலாம், லைட் கிரே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டார்க் கிரே. வெளிப்புற சுவர்களுக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா வீடு ரொம்ப லுக்காக இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் வந்து நம்புகிறேன். இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி லைட்டு டார்க்கு சூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காம கீழே உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.